ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் வந்து கேளக்கிய சித்தர் நான் எவ்வளவோ வழிபாடு செஞ்சேன், எனக்கு வந்து காட்சி தரல அப்படின்றவங்களுக்காக பார்க்கலாம். முதல் முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு மறக்காமல் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் வந்து நான் வந்து வழிபாடு செஞ்சேன், எனக்கு வந்து ம ம சித்தர் வந்து வண் கருவண்டு வடிவில் காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னால் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு உண்மையாலுமே ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. நான் வந்து வழிபாடு செஞ்சு எனக்கு நடந்ததை பற்றி தான் நான் எனக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு. அது அதன் மூலிமா இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு ஒரு நன்மை நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் இந்த வீடியோவே தொடர்ந்து போட்டுட்டு வரேன். நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க. உங்கள் பிரச்சனைகள் தீருது அப்படின்னு பாசிட்டிவ் க கமெண்ட் கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அதே போல் நடக்கலை அப்படின்றவங்க வந்து தயவு செஞ்சு அடுத்தவங்கள வந்து இது பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா விட்டுட்டு வேறு ஏதாவது நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்காக பேட் கமெண்ட் எல்லாம் கொடுக்காதீங்க. சரி, இப்போ வந்து சஷ்டி வரப்போகுது. அதாவது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே வந்து முருகருக்கு உகந்த ஒரு நாள். அதிலும் சஷ்டி திதியில் வந்து கேளக்கிய சித்தர் வந்து வ காட்சி தருவார் அப்படின்னு சொல்லிட்டு அசோகா அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், ஜோதிடர் அவர். அதுக்கு அந்த வழிபாடு வந்து செய்யுங்க, தொடர்ந்து செஞ்சிட்டு வாங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மை நடக்கும். சரி, என்னால் வந்து மந்திரம் வந்து சொல்லும்போது எனக்கு மனசு வந்து ஒருநிலைப்படலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக ஒரு விஷயம். என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு அமைதியாக ஒரு அஞ்சு நிமிஷம் உக்காந்துட்டு, உங்களுக்கு எத்தனை எத்தனையோ பிரச்சனை இருக்கும். தூங்கும்போது எதாவது நினச்சிட்டு தூங்கியிருப்பீங்க. அதே காலையில் எழும்போதும் அது இந்த பிரச்சனையே வந்து மைண்டில் இருக்கும். ரிலாக்ஸாக வந்து மூச்சு விட்டுக்கோங்க. மூச்சு மூச்சு பயிற்சி வந்து முதல்ல செய்யுங்க. அப்போ வந்து உங்கள் மனசு வந்து நமக்கே ஒரு திகில் வரும் இல்லையா? ஏதாவது ஒன்று நடக்க போகுது அப்படின்னா மனசு ஒரு மாதிரி படபடபடன்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம் இங்கே வந்து ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க. அதுக்கப்புறம் முதல்ல வந்து பிள்ளையாரை வழிபாடு செஞ்சுக்கோங்க. பிள்ளையார் முதல் முத பிள்ளையார் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களோட குலதெய்வத்தை வந்து நல்லா வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன இஷ்ட தெய்வமோ அந்த இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு மனசார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி இந்த சித்தர் வழிபாடு செய்ய போகிறேன், க எனக்கு வந்து நீங்கள் வந்து துணையாக இருந்து என்னோடய பிரச்சனையை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து கேளக்கிய சித்தரை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வந்து கிழக்கு திசை பார்த்து ஒரு மேட்டு ஏதாவது பாய் விரித்து உக்காந்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வடக்கு திசையில் தான் நான் தீபம் வச்சு வழிபாடு செய்கிறேன்.
உங்களுக்கு அந்த மாதிரி வடக்கு திசை வச்சு நீ உங்களுக்கு காட்சி தரல அப்படின்னா, நீங்கள் வந்து கிழக்கு திசையில் கூட தீபத்தை வந்து தே வச்சுக்கலாம். அதுக்கு தீபத்துக்கு முன்னாடி வந்து ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை சொல்லி முடியுங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அந்த டம்ளரில் இருக்கிற தண்ணி வந்து அந்த வாயால் மூணு முறை ஊதிட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிச்சிக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம சொல்கிற மந்திரம் வந்து அந்த தண்ணியானது வந்து கிரகிச்சிக்கும். அந்த தண்ணியில் வந்து அந்த மந்திரத்தோட சக்தி இறங்கும். அது வந்து நம்ம குடிக்கும்போது நமக்குள்ளே வந்து அந்த மந்திர சக்தியானது இருக்கும். அதுக்கு தான் அந்த தண்ணியை வந்து நாமளே குடிச்சிக்கணும், வேஸ்ட் பண்ணாமல். இப்படி வழிபாடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சித்தருடைய காட்சி ஏதோ ஒரு ஒரு ரூபத்தில் தெரியும். வேண்டுதல் வைக்கும்போது சின்னதாக ஏதாவது வேண்டுதல் வைங்க முதல்ல, நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பெரிய வேண்டுதலாக வைங்க. அதுவும் இந்த சஷ்டி திதியை வந்து த தவற விடாதீங்க. அதே போல் இதெல்லாம் நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க சஷ்டியில் வந்து, அதுவும் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய சஷ்டி ரொம்பவே விசேஷமானது. இது வந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து இந்த வழிபாடு முறைகள்லாம் செய்யுங்க. வெத்தலை தீபம் ஏற்றுறதை பற்றி நான் வீடியோவாக கொடுத்துருக்குறேன். இந்த வெத்தலை தீபம் வீடியோ கூட பார்த்துட்டு நீங்கள் அது கூட ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்குது. எனக்கு வெத்தலை தீபம் ஏற்றுனதால் பல நன்மைகள் ஏற்பட்டிருக்குது. ஒவ்வொன்றும் நான் வீடியோவாக கொடுத்துருக்குறேன். பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலில் இருக்குது, நான் ப்ளேலிஸ்ட்டில் வேணால் கொடுக்குறேன், எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு வழிபாடு செய்கிறதுக்கு முன்னாடியும் அது மேலே வந்து நம்பிக்கை வச்சு கண்டிப்பாக இது நமக்கு நடக்கும், இந்த கடவுளை நம்ம வேணுன்னா இது நமக்கு நடந்தே தீரும் அப்படின்ற நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அது வந்து ந நல்லதே தான் நடக்கும். அதே போல் முருகப்பெருமானுடைய அருளால் தான் வந்து எனக்கு இந்த சித்தர் வழிபாடு கிடைச்சது அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க முருகப்பெருமான் வழிபாடையும் பாருங்கள். நான் நிறைய வீடியோக்கள் கொடுத்துருக்குறேன். எது உங்களுக்கு விருப்பமாக இருக்கோ அந்த வழிபாடு முறைகளை செஞ்சு நீங்கள் வந்து உங்கள் வா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை படிப்படியாக வந்து குறைச்சிக்க உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதே போல் அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன். அந்த நட்சத்திரத்தில் கூட நீங்கள் சித்தர் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக சித்தருடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். வழிபாடு செய்கிற அனைவருக்கும் கண்டிப்பாக சித்தருடைய அருளும் காட்சியும் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு நீங்கள் வந்து அதை உணராமல் கூட இருப்பீங்க. அதனால் வந்து யாரும் மனம் தளராமல் நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்க. அனைவருக்கும் நல்லதே நடக்கும். Thank you for வாட்சிங்.